பாருக்குள்ளே நல்ல நாடு எம் பாரத நாடு என்பது பாரதியின் கூற்று. பாரத தேசமானது தொன்மையானது மட்டுமல்ல, சிறந்த பாரம்பரியத்தையும் உயர்ந்த பண்பாட்டினையும் கொண்ட நாடாகும். நீர்வளம், நிலவளம் மற்றும் கலை வளம் கொண்ட சிறப்பு மிகு நாடாகும். அதுவே நம் பாரத நாடு. இனத்தாலும் மதத்தாலும் பல்வேறு மொழிகள் பேசுகின்ற மக்கள் வசித்து வாழ்வியலில் வேறுபட்டிருந்தாலும் ஒற்றுமையை பேணுகின்ற நாடாக நம் பாரத தேசம் இன்றளவும் விளங்கி வருகின்றது. இன்று கல்வியிலும் அறிவியலிலும் சாதனையாளர்களை கொண்டதோடு மட்டுமல்லாமல் கடந்த காலத்தில் பூஜ்யத்தை கண்டுபிடித்து நடைமுறைப்படுத்திய பெருமை இந்தியர்களையே சாரும். தாய் திருநாடு ஆன்மீகம் செழித்தோங்கி பல சமய பெரியோர்கள் பிறந்து வாழ்ந்து நற்குணங்களை நாட்டு மக்களுக்கு போதித்தும் அனைத்து சமய கோவில்களும் அதன் தெய்வ திருமேனிகளும் போற்றி பாதுகாக்கப்பட்டு வந்த புண்ணிய பூமி. கடந்த காலங்களில் இவை முகலாய பேரரசர்களாலும் ஆங்கிலேய ஏகாதிபத்தியவர்களாலும் மதிப்புமிக்க பொருள்கள் சூறையாடப்பட்டும் கோவில்கள் சிதைக்கப்பட்டும் நடந்தேறின. சரி, இன்றைய நடப்பிற்கு வருவோம். பாரத திருநாட்டில் இரு பெரும் இதிகாச காவியங்களான இராமாயணமும் மகாபாரதமும் போற்றப்பட்டு வருவதோடு அவைகளின் நாயகர்களாக ஸ்ரீராமரும் ஸ்ரீ கிருஷ்ணரும் போற்றப்பட்டு வணங்கப்பட்டு வருவதை நாம் அனைவரும் அறிவோம். இதில் இராமாயண நாயகரான ஸ்ரீராமர் இந்திய திருநாட்டின் மையப்பகுதியில் அமைந்துள்ள உத்தர பிரதேச மாநிலத்தில் அயோத்தி என்னும் ஊரில் பிறந்தவர். இவருக்கு அவ்வூரில் புராதன காலத்திலேயே ஒரு கோவில் கட்டப்பட்டு இருந்திருக்கிறது. அது மேற்கூறிய முகலாயர்களால் இடிக்கப்பட்டு அவர்களின் வழிபாட்டுத்தலம் கட்டப்பட்டிருந்தது. கடந்த காலங்களில் அவ்விடத்தில் ஸ்ரீராமருக்கு கோவில் இருந்தது தெரிவிக்கப்பட்டு நம் பாரத நாட்டின் உயர் நீதித்துறையாக திகழும் உச்ச நீதிமன்றத்தின் ஆணைப்படி இந்திய தொல்லியல் துறையால் அவ்விடத்தில் ஸ்ரீராமர் கோவில் இருந்தமையை ஆராய்ச்சியாளர்களால் உறுதி செய்யப்பட்டு அவ்விடத்தை இந்து அறக்கட்டளைக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒப்படைக்கப்பட்டது. ஸ்ரீராமர் பிறந்த அவ்விடத்தில் மீண்டும் ஸ்ரீராமருக்கு கோவில் அமைத்திட ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளை மூலம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோவில் கட்டும் பணி தொடங்க அதே ஆண்டில் இன்றைய பாரத பிரதமராக திகழ்ந்து வரும் ஸ்ரீ நரேந்திர மோடி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் துவங்கின. தற்பொழுது அக்கோவிலை பிராண பிரதிஷ்டை செய்து மக்களுக்கு வழிபாட்டு தலமாக ஆக்கிட இன்று இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு ஆன்மீக பெரியோர்களால் ஸ்ரீராமரின் குழந்தை பருவ தெய்வ திருமேனியும் இதர தெய்வ திருமேனிகளும் பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளன. இந்நிகழ்வில் நம் நாட்டில் பல்வேறு பகுதியில் இருந்தும் வெளிநாட்டில் இருந்தும் பெரியோர்கள், ஆன்மீக அன்பர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வு நடைபெற உள்ளது. இத்திருநாளில் அனைத்து ஆன்மீக பெரியோர்களும் குழந்தைகள் வரை அவரவர்களின் இல்லத்தில் விளக்கேற்றி ஸ்ரீ ராம நாம ஜபத்தினை ஒன்று கூடி செய்து நம் நாட்டில் வாழும் அனைத்து தரப்பு மக்களும், இப்பூ உலகத்தில் வாழும் அனைத்து தரப்பு மக்களும் வாழ்கின்ற காலம் வரை அனைத்து நலன்களும் வளங்களும் பெற்று நீடூடி வாழ பிரார்த்திப்போமாக.
ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. இகபர சுகமெல்லாம் அடைந்திடலாமே இந்த கதை கேட்கும் எல்லோருமே. இகபர சுகமெல்லாம் அடைந்திடலாமே இந்த கதை கேட்கும் எல்லோருமே. இனிக்கிது நாவெல்லாம் உரைத்திடும் போதிலே, இனிக்கிது நாவெல்லாம் உரைத்திடும் போதிலே, இணையே இல்லாத காவியமாகும். ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. அயோத்தி மன்னன் தசரதனின் அருந்தவத்தால் அவன் மனைவி கௌசல்யா கைகேயி சுமித்திரை கருவினிலே உருவானார் ராமலக்ஷ்மணர். கனிவுள்ள பரதன் சத்ருக்னன் நால்வர். ஆ நாட்டினர் போற்றவே நால்வரும் பல கலை ஆற்றலும் அடைய மன்னன் வளர்த்து வந்தானே. காட்டினில் கௌஷிகன் யாகத்தை காக்கவே கண்மணி ராம லக்ஷ்மணரை அனுப்பினனே. கண்மணி ராம லக்ஷ்மணரை அனுப்பினனே. தாடகை சுபாகுவை தரையினில் வீழ்த்தியே தவசிகள் யாகம் காத்து ஆசி கொண்டனரே. தாடகை சுபாகுவை தரையினில் வீழ்த்தியே தவசிகள் யாகம் காத்து ஆசி கொண்டனரே. பாதையில் அகலிகை சாபத்தை தீர்த்த பின், பாதையில் அகலிகை சாபத்தை தீர்த்த பின் சீர்பெரும் மிதிலை நகரை நாடி சென்றனரே. வீதியில் சென்றிடும் போதிலே ராமன் சீதையை கன்னி மாட மீதிலே கண்டான். வீதியில் சென்றிடும் போதிலே ராமன் சீதையை கன்னி மாட மீதிலே கண்டான். காதலினால் இருவர் கண்களும் கலந்தன, காதலினால் இருவர் கண்களும் கலந்தன.
கண்ணியை வில்லொடித்து சொந்தமும் கொண்டான். ஆணவத்தால் அறிவிழந்த பரசுராமன் அகந்தை தனை அடக்கி ராமன் வெற்றி கொண்டான். அரும் புதல்வன் வீரத்தை கண்ட மன்னன் அளவிலா ஆனந்த நிலையை கண்டான். ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜெகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. மன்னவன் தசரதன் கண்மணி ராமனுக்கு மணிமுடி சூட்டவே நாள் குறித்தாளே. மன்னவன் தசரதன் கண்மணி ராமனுக்கு மணிமுடி சூட்டவே நாள் குறித்தாளே. மக்கள் யாவரும் மகிழ்வுடன் நகரையே மகர தோரணத்தால் அலங்கரித்தாரே. மந்தரை போதனையால் மனமாறி கைகேயி மணிமுடி பரதன் சூடி நாட்டை ஆளவும். வனத்தில் ராமன் பதினாலு ஆண்டுகள் வாழ்வும் மன்னனிடம் வரமது கேட்டாள். அந்த சொல்லை கேட்ட மன்னர் மரணமூர்ச்சை அடைந்த பின்னர் ராமனையும் அழைக்கச் செய்தாள். தந்தையுனை வனம் போகச் சொல்லி தம்பி பரதனுக்கு மகுடத்தை தந்தார் என்றாள். சஞ்சலமில்லாமல் அஞ்சன வண்ணனும் சம்மதம் தாயே என வணங்கி சென்றான். விஞ்சிய கோபத்தால் வெகுண்டே வில்லெடுத்த தம்பி லக்வனை சாந்தமாக்கினான். இளையவனும் ஜானகியும் நிழல் போல் தொடரவே மர உரி தரித்து ராமன் செல்வது கண்டு. இளையவனும் ஜானகியும் நிழல் போல் தொடரவே மர உரி தரித்து ராமன் செல்வது கண்டு. கலங்கி நாட்டு மக்கள் கண்ணீர் சிந்தியே ஆ கலங்கிய நாட்டு மக்கள் கண்ணீர் சிந்தியே முறையல்ல போவதென்று தடுத்தனர் சென்றே. ஆறுதல் கூறியே கார்முகில் வண்ணன் அன்புடன் அவர்களிடம் விடையும் கொண்டானே.
அன்னையும் தந்தையும் சொன்ன சொல் காக்கவே அண்ணலும் கானகத்தை நாடி சென்றானே. புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே. கங்கை கரை அதிபன் பண்பில் உயர்ந்த குகன் அன்பால் ராமபிரன் நண்பனாகினான். கங்கை கரை அதிபன் பண்பில் உயர்ந்த குகன் அன்பால் ராமபிரன் நண்பனாகினான். பஞ்சவடி செல்லும் பாதை காட்டினான். பஞ்சவடி செல்லும் பாதை காட்டினான். அஞ்சன வண்ணனங்கு சென்று தங்கினான். அஞ்சன வண்ணனங்கு சென்று தங்கினான். ராவணனின் தங்கை கொடியவள் சூர்பனகை ராமபிரான் மீது மையல் கொண்டாள். ராவணனின் தங்கை கொடியவள் சூர்பனகை ராமபிரான் மீது மையல் கொண்டாள். கோபம் கொண்ட இளையோன் கூரம் பாலவளை மானபங்கம் செய்து விரட்டிவிட்டான். தங்கையின் போதனையால் தசகண்ட ராவணன் ஜானகி தேவியை சிறையெடுத்தான். தங்கையின் போதனையால் தசகண்ட ராவணன் ஜானகி தேவியை சிறையெடுத்தான். நெஞ்சம் கனலாகி கண்கள் குளமாகி தம்பியுடன் தேவியை தேடிச் சென்றான். ராமன் தேடிச் சென்றான். வழியிலே ஜடாயுவால் விவரமெல்லாம் அறிந்தான். வாயுமைந்தன் ஹனுமானின் நட்பை கொண்டான். ஆழியை தாண்டியே இலங்கை சென்ற ஹனுமான் அன்னையை அசோகவனத்தில் கண்டான். ஆ ராமசாமியின் தூதனானடா ராவணா என்றா. ராமசாமியின் தூதனானடா ராவணா என்றா. ஹனுமான் லங்காபுரியை தீக்கிரையாக்கி கிஷ்கிந்தை சென்றான். கண்டேன் அன்னையை என்றே ராமனை சேவித்தேன் என்றான். கடலை கடந்து ஐயன் வானர சேனையுடன் சென்றான். வானர சேனையுடன் சென்றான்.
விபீஷணனின் நட்பை கொண்டான், ராவணனை வென்றான், வீரமாதா ஜானகி தேவியை தீக்குளிக்க செய்தான். கற்பின் கனலை கனிவுடனேற்று அயோத்தி நகர் மீண்டான். கற்பின் கனலை கனிவுடனேற்று அயோத்தி நகர் மீண்டான். கலங்கிய மக்கள் களிப்புற ராமன் அரசுரிமை கொண்டான், அரசுரிமை கொண்டான். ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே, உங்கள் செவி குளிர பாடிடுவோம் கேளுங்கள் இதையே. ஜகம் புகழும் புண்ணிய கதை ராமனின் கதையே.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. அயோத்தி ராமன் வந்தான், எங்கள் அருந்தவ பயனால் வந்தான். பயமற்ற தேசம் என்னும் பண்பை பறைசாற்றி பாலன் நின்றான். தாயான தேசத்தின் தருமமே ராமன், தேயாத தருமத்தின் உருவமே ராமன். சாயாத உறுதியின் ஊற்றாக வந்தான், ஓயாத பக்தியின் பலனின்று தந்தான். சேவகர் செய்த செயலை இன்று தேவரும் வாழ்த்துகின்றார். பாவங்கள் போக்கும் ராமனின் நாமம் பாரெல்லாம் கேட்குதம்மா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. பதினாலு ஆண்டுகள் வனவாசம் போலே, சதியாலே ஆலயம் சாய்ந்த நிலையாலே, மதியாலே வென்றதை மாற்றினோம் இன்று, எதிர்காலம் என்றுமே எங்களுக்கென்று. இருளினில் ஒளியை கூட்ட எமது இதயத்தில் தெய்வம் தோன்றும். கூடியே தெருவில் எல்லா மக்கள் கூட்டமாய் நாமம் சொல்வோம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
சமயங்கள் சாதிகள் பிரிவுகள் போச்சு, அமைகின்ற ஆலயம் அதுதானே பேச்சு. இமய முதல் குமரி வரை இந்தியர் நெஞ்சம், இமையாத விழிகளுடன் ராமனுடன் தஞ்சம். ஆலயம் வீட்டில் எல்லாம் நல்ல அழகுடன் தீபம் ஏற்றி ராமனின் நாமம் சொல்லி பகலும் ராவெல்லாம் பாடல் செய்வோம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. கவ்விய தீமையை தீர்த்திடும் போரில் செவ்விய செயல் வீரா செங்குருதி சேர. கவ்விய தீமையை தீர்த்திடும் போரில் செவ்விய செயல் வீர செங்குருதி சேர. திவ்விய போராட்டம் செய்த நம் கதையும் ஒவ்வொரு செங்கல்லும் ஒவ்வொரு இதயம், ஒவ்வொரு செங்கலும் ஒவ்வொரு இதயம். கோயில்கள் தோறும் மக்கள் கூடி கோலங்கள் தோரணங்கள், கோயில்கள் தோறும் மக்கள் கூடி கோலங்கள் தோரணங்கள், கோயில்கள் தோறும் மக்கள் கூடி கோலங்கள் தோரணங்கள். மாலைகள் மலரின் குவியல் வண்ண மயமாக மாற்றி வைப்போம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. வீடெங்கும் ஜோதிகள் ஒளிர வேண்டி பாடுகள் பல கொண்ட பாதைகள் தாண்டி நாடெங்கும் நாடியே யாத்திரை செய்தோம், நாடெங்கும் நாடியே யாத்திரை செய்தோம். பேடிமை இல்லாத முனிவினால் உய்தோம், பேடிமை இல்லாத முடிவினால் உய்தோம். மங்கையம் பாரதத்தாய் பெற்ற துங்கமிகு ஆலயத்தாய், மங்கையாம் பாரதத்தாய் பெற்ற துங்கமிகு ஆலயத்தாய். மங்களம் இன்று போலே வந்து தங்குமே என்றுமென்றும், வந்து தங்குமே என்றும் என்றும்.
அயோத்தி ராமன் வந்தான், எங்கள் அருந்தவ பயனால் வந்தான். அயோத்தி ராமன் வந்தான், எங்கள் அருந்தவ பயனால் வந்தான். எங்கள் அருந்தவ பயனால் வந்தான். அயோத்தி ராமன் வந்தான், அருந்தவ பயனால் வந்தான்.
ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம். ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம்.
ராமநாமத்தை சொல்பவன் எவனோ பூமியில் அவனே பாக்கியவான். ராமநாமத்தை சொல்பவன் எவனோ பூமியில் அவனே பாக்கியவான். ராமநாமத்தை சொல்பவன் எவனோ பூமியில் அவனே பாக்கியவான். காம குரோதத்தை கட்டுப்படுத்தியே பூமியில் வாழ்பவன் பாக்கியவான். பூமியில் வாழ்பவன் பாக்கியவான். பொய்யுரைக்காமல் மெய் சிதைக்காமல் வையத்தில் உள்ளவன் பாக்கியவான். வையத்தில் உள்ளவன் பாக்கியவான். ராமநாமத்தை சொல்பவன் எவனோ பூமியில் அவனே பாக்கியவான். கள்ளம் கபடுகள் உள்ளத்தில் இல்லாத வெள்ளை குணத்தவன் பாக்கியவான். வெள்ளை குணத்தவன் பாக்கியவான். நண்பர்களுடைய நலத்தினை கோரும் பண்புடையவனே பாக்கியவான். பண்புடையவனே பாக்கியவான். பெற்றவரை பேரானந்தப்படுத்தும் குற்றமற்றவனே பாக்கியவான். குற்றமற்றவனே பாக்கியவான். ராமநாமத்தை சொல்பவன் எவனோ பூமியில் அவனே பாக்கியவான். ஆசை எண்ணியே மோசம் போகாமலே பாசமற்றவனே பாக்கியவான். பாசமற்றவனே பாக்கியவான். துன்பம் வந்தாலும் துக்கம் இல்லாமல் இன்பமாக்குபவன் பாக்கியவான். இன்பமாக்குபவன் பாக்கியவான். யாதொரு ஸ்ரீயையும் மாதாவென்றென்னிடம் போரில்லாதவனே பாக்கியவான். போரில்லாதவனே பாக்கியவான். ராமநாமத்தை சொல்பவன் எவனோ பூமியில் அவனே பாக்கியவான். பூமியில் அவனே பாக்கியவான். பூமியில் அவனே பாக்கியவான். பூமியில் அவனே பாக்கியவான்.
Jai Sriram, Jai Sriram, Jai Sriram, Jai Sriram,
Jai Sriram, Jai Sriram,
Jai Sriram, Jai Sriram,
Jai Sriram, Jai Sriram,
Jai Sriram, Jai Sriram,
Jai Sriram, Jai Sriram,
Jai Sriram, Jai Sriram.
இந்த அருமையான நிகழ்வு இன்று மதியம் சரியாக பன்னிரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு பல்வேறு ஆராதனைகள் பூஜைகள் நடைபெற்று இனிதே நிறைவு பெற்றது.